Cuddalore செம்மங்குப்பத்தில் மூடுந்து மீது தொடர்வண்டி மோதிய விபத்தில் உயிரிழந்த மூன்று குழந்தைகளின் குடும்பத்தினருக்கு anbumani ramadoss இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பம் அருகே தொடர்வண்டி கடவு பாதையை கடக்க முயன்ற தனியார் பள்ளி மூடுந்து மீது தொடர்வண்டி மோதியதில் மூன்று மாணவர்கள் உயிரிழந்து விட்டதாக வெளியாகியுள்ள செய்திகள் அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். அவர்களை இழந்து வாடும் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் அவர் தெரிவித்துள்ளார். காயமடைந்து மருத்துவமனைகளில் மருத்துவம் பெற்று வரும் அனைவருக்கும் தரமான மருத்துவம் அளிக்கப்பட வேண்டும். அவர்கள் அனைவரும் விரைவில் முழுமையான உடல் நலம் பெற வேண்டும் என்றும் அவர் விருப்பம் தெரிவித்துள்ளார். விபத்துக்கான காரணம் குறித்து பல தகவல்கள் கூறப்படும் போதிலும் எதுவும் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. கடவு பாதை பணியாளர் உறங்கிவிட்டதால் கதவை மூட மறந்ததுதான் விபத்துக்கு காரணம் என்று ஒரு தரப்பிலும், கதவை மூட பணியாளர் முயன்றபோது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த ஓட்டுநர் தடையை மீறி மூடுந்தை ஓட்ட முயன்றதுதான் விபத்துக்கு காரணம் என்று தொடர்வண்டித்துறை தரப்பிலும் கூறப்படுகிறது. மூன்று உயிர்கள் பறிபோவதற்கு காரணமான விபத்துக்கு யார் காரணமாக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட ஆளில்லா கடவு பாதைகள் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதைப் போல கடவு பாதைகள் இருக்கும் இடங்கள் அனைத்திலும் மேம்பாலங்களை அமைக்க மாநில அரசுகளுடன் இணைந்து நடுவண் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதற்காக வல்லுநர் குழுவை அமைத்து ஆலோசனைகளை பெற வேண்டும் என்று அன்புமணி கேட்டுக் கொண்டுள்ளார்.